ஞானசரியை இரவு உறங்கும் முன் படிக்கணுன்றது இன்றைக்கி இரண்டாவது நாள். தினமும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா அருட்பெரும் ஜோதி அகவலும், இரவு உறங்கும் முன் பார்த்திங்கன்னா ஞானசரியை பாடலும் பாராயணம் செய்கிறோம். தொடங்குவோம் ஞானசரியை பாடல். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என்மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை என்றே. மிகுந்த கரும்பே செங்கனியே கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனி பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே. பணிந்து பணிந்து தணிந்து தணிந்து பாடுமினோ உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முடிமேல் அனுபவமே தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்துரைத்து உரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்புறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்ய வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமேன். அகவடிவிங் கனக வடிவாகி பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள்முடிமேல் பொருளே வன்புடையார் பிறர்க்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின். தீமையெல்லாம் தவிர்ந்தே தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளங்கொண்டருளி சிறியேனுக்கு அருளமுது தெளிவளித்த திறத்தை ஆமையந்தீர்த்த இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் மருவி இரவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்லை வம்மின் நீரே.
நீர் பிறரோ யான் உமக்கு நேய உரவலனோ? நெடுமொழியே உரைப்பென் அன்றிக் கொடுமொழி சொல்வேனோ? சார்புறவே அருளமுதம் தந்து எனைமேல் ஏற்றி தனித்த பெருஞ்சுகம் அளித்த தனிப்பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்துச் சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இதுநல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உண்ணியவா றுற்றிடுவீர் விரைந்தே. விரைந்து விரைந்து வந்தடைந்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்ம்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை யடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாஞ் செய்வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணமிது வரம்பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்துளம் உருகிக் கண்களில் நீர் பெருகிக் கருணைநடக் கடவுளை உட்கருதுமினோ களித்தே. களித்துலகில் அளவுகந்த காலம் உலகெலாம் களிப்படைய அருட்சோதிக் கடவுள் வருதருணம் தெளித்திடு எத்தருணம் அதோ என்னாதீர். இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகீர். ஒளித்துரைக்கின்றேன் அலன்நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்தென் அப்பன் அருள்பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே. அருட்சோதிப் பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசற நீத்தெனை ஆட்கொண்டு எண்ணியவாறு அளித்தான் எல்லாஞ்செய் வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அருள் திருநடனம் புரிய திருவுளங் கொண்டெழுந்தருளும் திருநாள் இங்கிதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. அடைந்திடுமின் உலகீர் இங்கிது தருணம் கண்டீர். அருட்சோதிப் பெரும்பதி என் அப்பன் வருதருணம் தனித் திருவமுதம் களித்திருத்தி எனக்கே காணாத காட்சியெலாம் காட்டுகின்ற தருணம். இடைந்தொருசார் அலையாதீர் சுகம் எனைப்போல் பெறுவீர் யான் வேறு நீர் வேறென்று எண்ணுகிலேன் உரைத்தேன். உடைந்த சமயக் குழியினின்றெழுந்துணர்மின் அழியா ஒருநெறியாம் சன்மார்க்கத் திருநெறி பெற்று உவந்தே. திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்கச் சிவநெறி என்று உணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு. வருநெறியில் எனையாட்கொண்டருளமுதம் அளித்து வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடத் திருவுளங்கொண்டருளிப் பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்து உழலாதீர் கலக்கம் அடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே. உண்மை யுரைக்கின்றேன் இங்குவந்து அடைமின் உலகீர் உரை இதனில் சந்தேகித்து உளறி வழியாதீர் எண்மையினான் என நினையீர் எல்லாஞ்செய் வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர். தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஓர் பெருஞ்சீர்க் கடவுள் எனப் புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. தானேதான் ஆகியெலாம் தானாகி அலனாய்த் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வள்ளால் என்றென்பரெல்லாம் உள்ளா நின்றவனை தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெள்ளமுதைச் சிற்சபையில் பெருவாழ்வைச் சிந்தை செய்மின் உலகீர். ஊனேயும் உடலழியா தூழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனிமேல் உணர்ந்து உணர்ந்தும் தனையுணர்தற் கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்து நடம்புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையதோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தே. நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள்நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தைமல இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடைமரண நடுக்கொழித்து முயன்றே. முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலைபெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். துயின்றுணர்ந்தே எழுந்தவர்போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர் பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே. இகமறியீர் பரமறியீர் என்னேன் உங் கருத்தீது என்புரிவீர் மரணம் அறியில் எங்குறுவீர் அந்தோ. அகமறியீர் அனகமறிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர்மகன் நானே. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியும் எம் பெருமான் வரவெதிர் கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்தடைந்தென் உடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர். யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின். கோணும் மன குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன். எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய்யே அவற்றில் புகுதாதீர். சிவம் ஒன்றே பொருளென கண்டறிமின். செறிந்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியமே சேர்ந்திடுமே. சேர்ந்திடவே உருப்பிடுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். ஓர்ந்து உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலீரே. வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ. மரணம் என்றால் சடமெனும் ஓர் திரணமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர். தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடனஞ்செய் பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாக நினைத்துக சமரச சன்மார்க்கம் மேவுக என்றுரைக்கின்றேன். மேதினியீர் எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன். மனங்கோனேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன். பொய்தான் ஓர் சிறிதேனும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவீரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே.
பொருட்டுல நம் போகம் எல்லாம் பொய்யாம் இங்கிது நான் புகழுவதென் நாள்தோறும் நும் புந்தியிற் கண்டதுவே. மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகலவே மரணமிலா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே. பொருட்டிரஞ்சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே. அருட்டிரஞ்சேர்ந்து எண்ணியவாறு ஆடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றில்லையே. மற்றறிவோம் எனச் சிறிது தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ. சற்றும் அதை நும்மால் தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்திய மீது என்மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விட்டருளும் பல பற்றே பற்றுமினோ என்றும் இறைவீரே. இறந்தவரை எடுத்திடும்போது அரற்றுகின்றீர் உலகீர் இரவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ நுமக்கு? மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான் தெரிந்து வம்மின் இங்கே. பிறந்த பிறப்பிதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமைக்கே உறவன் அன்றி பகவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர் கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ? சற்றும் இதை சம்மதியா தென்மனம்தான் உமது தன்மனம்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன். இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடும் சேர்ந்திடுமேன் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம்தானே. சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்க தெனை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்கற் கரிவரிதாம் புண்ணியனை ஞான பூரணமெய் பொருளாகிய பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடஞ்சை அருட்பெரும் ஜோதியை உலகீர் தெருட்குல சார்வீரே. சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை நேர் உறவே எவராலும் கண்டு கொள்ளற்கரிதாம் நித்திய வான்பொருளை எல்லா நிலைகளுக்குந்தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமேன் உள்ளமெல்லாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருஅருட்பிரகாச Vallalar மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவளையமெங்கும் ஓங்குக. ஆண்மனை அன்பர்களே, நீங்களும் தினமும் பார்த்தீங்கன்னா இரவு உறங்கும் முன் ஞானசரியை பாடலை படிங்க. காலையில் அதிகாலையில் எழுந்து அருட்பெரும் ஜோதி அகவல் படிங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் வரும். என் வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கு, கண்டிப்பாக மாற்றம் வரும். வள்ளல் பெருமானார் எல்லாருக்கும் அருள் புரிவார். ஏன்னா அருள் ஒன்று தான் அவங்க உருவம் எல்லாமே. நன்றி, வணக்கம்.